உனக்கான நல்ல செய்தியோடு நம்பிக்கை தரும் விடியலை நோக்கித்தான் இப்பொழுது நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். என் தங்கமே, தன்னிடம் 10 விரல் இருந்தாலும் இன்னொரு விரல் தன் கண்ணீரை துடைக்க வராதா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்திலே உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்துவிட்டேன். யாருமே இல்லை என்று நினைத்து விடாதே. இந்த வாராகி முகம் உன் கண்ணில் படும் நேரம் இனி எல்லாம் அதிர்ஷ்ட யோகம்தான். எந்த ஒன்றை பெறுவதற்கு இவ்வளவு காலமாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ அதை நான் தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். ஒரு உண்மையான உறவின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அது பெரும் சக்தியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ அந்த உறவை அடையாளம் கண்டு கொள். என் பிள்ளையே, உன் மனதில் வலிகளோடு போராடி கொண்டிருக்கின்றாய். யாரிடம் சொல்வது யாரிடம் விடுவது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டு இருக்கும் இந்த தவிப்புக்கு விடை கொடுக்க உன் உயிரான உறவுதான் உனக்கு விடை கொடுக்க போகிறார். நீ வெற்றிக்காக காத்திருக்கும் நிலையிலே உன் கஷ்டத்தை அவர் கஷ்டமாக எண்ணி, உன் துன்பத்தை அவர் துன்பமாக எண்ணி துணிச்சலான ஒரு முடிவினால் உன் வாழ்க்கை மாறப்போகும் தருணம் வந்துவிட்டது. எந்த ஒன்று இழந்துவிட்டேன் என்று என் பிள்ளைகள் நினைத்து கொண்டு இருந்தார்களோ அந்த இழந்ததையும் மீட்டெடுக்க அவர்தான் வந்து சேரப்போகிறார். நானே உனக்கு சொன்னேன் அல்லவா, உன்னை அங்கு கைவிடும் தருணத்தில் யார் இருந்தாலும் நான் இந்த தாய் வராகியானவள் கைவிட மாட்டேன் என்று. இதோ ஏதோ ஒரு ரூபத்தில் என்பதல்ல, ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்தாலும் சரி, இந்த தாயின் உனக்காக இருக்கின்றாள் என்பதை உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் பிரியமானவரின் மூலமே உனக்கான வாழ்க்கையை நான் அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு வந்திருக்கும் போது நீ மனம் வருந்தவே வருந்தாதே. என் பிள்ளையின் வாழ்க்கை என் கையில் இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாக உயர்ந்து நிற்கத்தான் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் நிற்கப் போகிறேன். அம்மா என்ற சொல்லுக்கு இனி அர்த்தத்தை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நொடி பொழுதில் இருந்து உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற உண்மையை உணர்த்துவதற்கு இந்த தாய் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் அம்மாவின் மேல் நீ நம்பிக்கை வைத்து உன் கரும வினையை தீர்த்து தாரும் அம்மா என்று சொல்லிக்கொண்டே என்னை வழிவந்து கொண்டு இரு. சர்வ நிச்சயமாக வெற்றி உனதாகத்தான் மாறப்போகிறது. உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். உன் தேடலுக்கான வாய்ப்பை இப்பொழுதே நான் தொடங்கிவிட்டேன். என் கண்ணின் மணியே, இனி எடுத்து வைக்கும் அடியில் எல்லாவற்றிலும் வெற்றியேந்தான் களம் காண போகிறாய். ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் நீ கவனமாக செய். எப்படியாவது எனக்கானது வெற்றி கிடைக்குமா என்று நீ போராடி கொண்டு இருக்கும் போது உன் துரோகிகளோ அந்த வெற்றி எப்படியாவது தடுத்தே நிறுத்திவிடலாம் என்ற வேலைகளில் முழு முயற்சியோடு இறங்கிக் கொண்டு இருப்பார்கள். அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் நான் உறுதியாக உன் கூடத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து செய். உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் அமையப் போகிறது. என் பரிபூரண ஆசியும் பெற்ற என் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இப்போதைய நிலைமை பற்றி நீ கவலைப்படாதே. நம்மை எல்லோரும் மட்டம் தட்டுகிறார்களே என்றுதானே எண்ணுகிறாய். அவர்களை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்து அவர்களிடமிருந்து நகர்த்தி கொண்டு இருக்கின்றேன். அதுவே எவ்வளவு பெரிய வெற்றியாக உனக்கு வந்து சேரப்போகிறது. சில பேரிடமிருந்து உன்னை தூரப்படுத்தி விட்டேன் என்று நீ கலங்கிக் கொள்கிறாய். ஐயோ, நமக்கு உயிரானவர்கள் அல்லவா, நம்மை உண்மையாக அல்லவா புரிந்து கொண்டார்கள் என்று. என் பிள்ளையே, உண்மையிலே அவர் உன்னை உண்மையாக புரிந்து கொண்டால் நிச்சயம் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். அவர்கள் எங்கே சுற்றினாலும் இறுதியில் உன்னிடத்தில் வந்துதான் சேருவார்கள். என் கண்ணின் மணியே, இங்கு பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதை தெரியாமல் நீயோ மனக்குழப்பம் அடைகிறாய். பணம் பெரிதா குணம் பெரிதா என்றெல்லாம் போட்டி நடந்து கொண்டு இருக்கும் வேளையிலே நீயோ உன் குணத்தை மட்டுமே மதிப்பீடு செய்யுங்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதையும் தாண்டி இங்கு பணம் தான் ஜெயிக்குமோ என்ற நிலையும் உன் மனதில் பதற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் செய்யாத தவறுக்கு அல்லவா நான் தண்டனை வாங்கி விடுவேன் போல் இருக்கின்றதோ என்று மனதில் குற்றத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் மனதிற்குள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை தைரியமாகவும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் செய்து கொண்டு இருக்கும் போது அவர் என்ன நினைப்பார், இவர் என்ன நினைப்பார் என்பதில் அல்ல வாழ்க்கை. உனக்கான வாழ்க்கையை நீ எப்படி வாழ்கின்றாய்? நீ திரும்பி பார்க்கும்போது யார் உன் கூட துணை நிற்கின்றார்கள்? அதுதான் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது. எந்த ஒன்றை பெறப்போகிறாய், எந்த ஒன்றை இழக்கப் போகிறாய், அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. நினைத்தது நினைத்த மாதிரி நான் நடத்தி தர வந்திருக்கும் போது நீ எதற்கும் மன அச்சப்படாதே. தைரியமாக துணிந்து செல். உன் வெற்றிக்கான பயணத்தில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? நான் உனக்கானதை மட்டும்தானே உன் கையில் தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உனக்கானது எல்லாம் உன்னீடு வந்து சேரத்தான் போகிறது. விரைவில் உனக்கு எந்த விஷயம் தடைப்பட்டு கொண்டே போனது என்று ஒரு சுப நிகழ்ச்சியை பற்றி கவலைப்பட்டும் கலங்கி கொண்டும் இருந்தாயோ அந்த சுப நிகழ்ச்சியை நடத்தி தருவதென்று நான் முடிவெடுத்து விட்டேன். இனியும் கலங்காதே. இந்த உலகில் நிலையின்றி எதுவுமே இல்லாத போது உன் சோகமும் துன்பமும் உன்னிலையாக இருந்து விடுமோ என்று நினைத்து விடாதே. எல்லாம் பாடத்தில் கற்றுத்தரவே, நமக்கான பாடமாக வந்து தரவே அங்கு அமைந்து கொண்டு இருக்கின்றது. அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உன்னை என் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்போகிறேன். உனக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் என்னிடம் மட்டுமே கையேந்திக்கொள் என் பிள்ளை. மற்றவர்களிடம் கையேந்த நிலையை நான் ஒரு பொழுதும் உனக்கு கொடுக்கப் போவதே கிடையாது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, என்னிடம் மட்டுமே புலம்பிக்கொள். உனக்கான வாழ்க்கையை தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் உன் மனம் அச்சப்பட்டு கொண்டு இருக்காமல் நீ தெளிவடைந்து நீ உன்னுடைய பயணத்தில் உறுதியாகவே இரு. எதை நினைத்து கொண்டே போராடினாயோ அந்த போராட்டத்தில் வெற்றியை தான் பெறப்போகிறாய். நடப்பது யாவும் உனக்கு நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நேர்மையாக இருந்து உன் வாழ்வை பயணித்துக்கொள். நேர்மையாக இருந்தும் தோற்றுவிட்டேனே என்று வருந்தாதே. நேர்மையாக இருந்து போராடி பின் தோற்றாலும் நீ ஜெயித்ததற்குத்தான் சமம். ஆகையால் தோற்றுவிட்டோம் என்பதை விட இந்த முறை எனக்கான வாய்ப்பை நான் இழந்து விட்டேன் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை வை. என் குழந்தையே, தினமும் நீ படும் பாட்டை அறிந்து கொண்டும் நீ வடிக்கும் கண்ணீரை பார்த்து கொண்டும் இந்த தாய் அமைதி கொள்கிறாளோ என்று மட்டும் நினைக்காதே. உன் ரணவழியை என்னை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. நீ என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், அம்மா எனக்கு இப்படி ஒரு நிலைமையை தந்து விட்டாயே, இதற்கு முடிவே இல்லையா என்று. என்னை புரிந்து கொண்டவர்களை இப்படி புரியாமல் சில சமயத்தில் பேசும்போது என் மனம் எவ்வளவு தவிக்கின்றது என்று எனக்கு மட்டும்தானே தெரியும் என்று நீ சொல்லிக்கொள்ளும் இந்த வேளையிலே உன்னை புரிந்து கொள்வதற்கான உறவை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைத்து விட்டேன். எதற்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருவேன் என்று சொன்னேனோ அதற்கான வாய்ப்பை உன்னை தேடி வரத்தான் போகிறது. உன்னை காயப்படுத்தியவர்களை பற்றியும் நீ கஷ்டத்தை படுத்தியவர்களை பற்றியும் அங்கு கலங்கிக் கொள்ளாதே. காலங்கள் கடந்து வந்து விட்டது. இனி கவலைப்படுவதற்கு அதில் ஒன்றுமே கிடையாது. என் பிள்ளையே, விட்டு விட்டு சென்றவர்களை பற்றி கலங்கிக் கொள்ளாதே. உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் உன் மனதில் எந்த பயத்தையும் பதற்றத்தையும் வளர்த்து கொள்ளாதே. உன் சூழ்நிலைக்கு ஏற்ப உன் மனதை திடப்படுத்திக் கொள். அடுத்தவர்களை குற்றம் சொல்லாமல் உன் மனதை நீயே திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எனக்கு துணையாகத்தான் என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாளே, அதன் பிறகு எனக்கு எதற்கு கஷ்டம் வரப்போகிறது, கவலை வரப்போகிறது என்பதில் உணர்ந்து கொள். உனக்கான பயணத்தை நான் தொடங்கி வைத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்க வேண்டாம். நடப்பது யாவையும் நான் என் அருளால் நடத்தி கொண்டு இருக்கும்போது நீ தயாராக இரு. நீ நினைத்ததைத்தான் நான் நடத்தி காட்டியே தருவேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அற்புதங்களையும் காணத்தான் போகிறாய். இன்று உன்னை விட்டு சென்ற உறவுகளை பற்றி நீ கலங்கிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அவரே உன்னை தேடி வந்து நான் செய்தது தவறுதான் என்று தெரியாமல் செய்து விட்டேன் என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் உன் தாய் வராகி நான் உனக்கு உணர்த்தத்தான் போகிறேன். இவ்வளவு காலம் அழுது கொண்டிருந்தாய், விடிவு காலம் வராதா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். நீ கலங்கியது போதும் என் கண்ணை. உன் கண்ணீர் மிகவும் விலைமதிப்பு மிக்கது. உன் கவலையை நினைத்து நீ கலங்கியதெல்லாம் போதும். இனிமேல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நான் அர்த்தத்தை கொடுக்கத்தான் போகிறேன். ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பதில் கொடுக்க நானே நேரடியாக வந்துவிட்டேன். கலங்காமல் இரு. உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை குறித்து விட்டுத்தான் உன்னிடம் வந்து இருக்கின்றேன். என்னை வரவேற்க தயாராக இரு. பெருமகிழ்ச்சிதான். ஓம் வராகி தாயே போற்றி.